அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா குரு பெயர்ச்சியை பத்தி பார்க்குறோம். அது என்ன குரு பெயர்ச்சி திடீர்னு புதுசா? குரு 45 நாட்களுக்கு அதிசார பயிற்சியாரு. இது எப்பயாவது வருடத்திற்கு 3 வருடத்திற்கு ஒரு வாட்டி நடக்கும். எப்பவுமே 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த பூமியோட சுழற்சிக்கும் குருவோட சுழற்சிக்கும் ஒரு வித்தியாசம் ஏற்படும். அந்த வித்தியாசம் ஏற்படும் போதுல குரு பகவான் அதிசாரம் வாங்கி முன்னாடி போவார். இது 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எப்பவுமே நடக்கும். அந்த 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கும். இப்ப உதாரணத்துக்கு சொன்னா நம்ம லீப் இயர் பார்க்கிறோம்ல, பூமியை பொறுத்தவரையும் 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி லீப் இயர். அது மாதிரி ஒவ்வொரு 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டியும் அந்த உபய ராசிகள்ல இருக்கும் போதுல மட்டும் குரு பகவான் அதிசார பயிற்சி அடைவார். அதே மாதிரி திரும்பி வக்ரமாகி பின்னாடி அதே ராசிக்கு வந்துருவார், இயல்பு நிலைக்கு வருவார். அந்த இயல்பு நிலையானது எப்ப நடக்க போகுது? இப்ப அதிசாரம் ஆகிறாருனாவே அப்ப வக்ரமும் ஆகிறாருன்னு அர்த்தம். இந்த அதிசாரம் எப்ப நடக்குதுன்னா ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி நடக்குது. அதே மாதிரி ஐப்பசி 25 வரையும் குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்று அங்கே வக்ரம் இல்லாம நீட்டா இருக்காரு, உச்ச நிலையில நல்லா இருக்காரு. அதே மாதிரி குரு பகவான் 25க்கு அப்புறம் வக்ரம் ஆகுறாரு. வக்ரமாகி திரும்பவும் கார்த்திகை 20க்கு அப்புறம் மிதுன ராசிக்கே வர்றாரு. அதாவது ஃபர்ஸ்ட் முன்னாடி வந்துடுறாரு, அப்புறம் ரிவர்ஸ் கியர் போட்டு பின்னாடி வர்றாரு. வேற எதுவும் இல்லை. எப்பவுமே ஒரே ராசிகளுக்குள்ள இது வரும். ஆனா இப்பதான் ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசி மாறுற அமைப்பு. அப்படி மாறும் போதுல எப்பவுமே வக்ர பயிற்சிக்கு மட்டுமே வேதியா போடுறவங்க இந்த காலகட்டத்துல வக்ர பயிற்சிக்கு தனியா போடுவாங்க, அதுக்கப்புறம் இதுக்கு தனியா போடுவாங்க. நம்ம எல்லாம் தனித்தனியாலாம் போடல, ஒரே வீடியோ ஃபுல் வீடியோவா போடுறோம். வக்ரத்துக்கும் இதே தான், அதே மாதிரி உச்சம் பெற்ற பலனுக்கும் இதே தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் ஒரே அடியா வக்ரமா ஒரே அடியா பேசிட போறோம். சரிங்களா? இப்ப இந்த குரு உச்சமாகி திரும்ப வக்ரம் பெற்று ராசிக்கு வரனால எந்தெந்த நிகழ்வு நடக்க போகுதுன்னா, ஆரம்பத்துல ஐப்பசி 1ஆம் தேதி நல்ல சுபிட்சமா இருக்கும். ஐப்பசி 1ல இருந்து 25 நாளுக்கு பொருளாதார ரீதியாகவும் வர்த்தக ரீதியாகவும் எல்லாத்துலயும் நல்லா இருக்கும். ஒரு டாப் கியர் போட்டு எல்லாத்தையுமே தூக்கி விடுற மாதிரி இருக்கும். இன்னும் சொல்ல போனா தங்கத்தோட இது பண்ற முதலீடு எல்லாமே நல்லா இருக்கும். மதிப்பு, மரியாதை, கௌரவம், இந்த மாதிரி அனைத்து விஷயங்களும் நடக்கும். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா மக்களிடையே ஒரு மகிழ்ச்சி அப்படி கொடுக்கும். வக்ரம் ஆகும் முதல்ல என்ன ஆகும், அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா புடுங்குற மாதிரி கொடுத்துட்டு, இப்ப உதாரணத்துக்கு 10 ரூபாய் கொடுத்துட்டு புடுங்கிட்டோம்னா என்ன பண்ணும், அந்த மாதிரி. அப்ப அரசாங்கமே ஏதோ ஒரு ஸ்கீமை, உங்களுக்கு நல்ல ஸ்கீமை, வேலிட் ஸ்கீமை கொண்டு வரும், உங்கள் நல்லதுக்காண்டி கொண்டு வரும், உங்க ஆசையை நிறைவேற்றுறதுக்காண்டி கொண்டு வரும் இந்த ஐப்பசி 1ஆம் தேதி, அதாவது ஆங்கிலத்திற்கு அக்டோபர் 18. அதே மாதிரி ஐப்பசி 25 வரையில, அதாவது நவம்பர் மாசத்துல வந்துடும் அந்த டைமிங். அந்த நவம்பர் மாசத்துல 8ஆம் தேதிக்கு மேல 9ஆம் தேதிக்கு மேல வக்ரம் ஆகுறதுனால அந்த ஸ்கீம் அப்படியே புடுங்குறதுன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நடக்கும். சோ எந்த ஒரு விஷயமும் கிடைக்குதுங்கிறதுக்காண்டி அவசரப்பட்டு போய் லாக் ஆயிராதீங்க.
இது பொதுவா உலக ரீதியா 12 ராசிகளுக்கும் தனித்தனியா சொல்றோம். ஆனா உலக ரீதியா மக்களை ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும்ல. ஒரு விஷயம் கிடைக்குதுங்கிறதுக்காண்டி போய் வாங்கிடக்கூடாது. அப்படி வாங்குனீங்கன்னா அதை திரும்பி உங்கள்ட்ட இருந்து புடுங்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த குரு பெயர்ச்சியோட ஒரு ஷார்ட்டான இது. அந்த ஷார்ட்டான இதை சொன்னதுக்கு அப்புறம் இப்ப வாங்க 12 ராசிக்கணும் எந்தெந்த ராசிகளுக்கு எதை எதை கொடுத்துட்டு எதை எதை புடுங்க போறார் அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். கன்னி ராசி அன்பர்களே, ராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு பகவான் உச்சம் அடைகிறார். இது உங்களுக்கு பிளஸ். திருமண அமைப்பு, கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்பு, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, தாயாருடைய உடல்நிலை, தந்தையாருடைய உடல்நிலை, தந்தையார் தொழிலில் ஏற்படும் லாபங்கள், அதே மாதிரி உங்களோட தொழிலில் ஏற்படுற லாபங்கள், சேர்த்து வைக்கிற பணம் எல்லாமே பிளஸ். உங்க வாழ்க்கையில இத்தனை நாளா நீங்க பட்ட கஷ்டத்துக்கு வெளிச்சத்தை இந்த குரு பகவான் கொடுப்பார், உச்ச குரு பகவான் கொடுப்பார். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமண பாக்கியத்தை நிச்சயம் கைகூடி வைக்கும். அதே மாதிரி வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல எதுவும் எனக்கு இந்த car branded and best, branded and பெஸ்டா இருக்கும் உங்களுக்கு. இன்னும் சொல்ல போனா யாராவது கார் வாங்கி ஒரு 10 நாள் ஓட்டியிருப்பாங்க, திடீர்னு ஏதாவது வெளியில போற மாதிரி சூழ்நிலை இருக்கும், நீங்க காரை மெயின்டெனன்ஸ் பண்ணுங்கன்னு கொடுப்பாங்க, நீங்க அந்த கொஞ்ச நாளைக்கு ஓட்டிட்டு இருப்பீங்க. குரு வக்ரம்ல, ஸோ அடுத்த 5 மாசத்துக்கு டெம்பரவரியா உங்களோட லைஃப் ஸ்டைலே மாறி இருக்கும் பெரிய லெவல்ல அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களோட உதவி தேவைக்கு கிடைக்கும்பாங்கல்ல, அந்த மாதிரி. ஏன் குரு வக்ரமானா எல்லாம் நெகட்டிவா நடக்கும், நீ என்ன பாசிட்டிவா சொல்ற அப்படின்னு கேட்டா, உங்க ராசி அதிபதி எங்க நீச்சமாவார்? குரு இடத்துல. அப்ப அவர் குரு பலமா இருந்தா உங்களுக்கு நல்லா இருக்காது, குரு பலவீனப்பட்டால் தான் நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்க ராசிக்கு 7ஆம் அதிபதி தான் உங்களுக்கு பாதகாதிபதி. துரோகிகள்லாம் அழிஞ்சு போயிடுவாங்க. உங்களை முதுகுல குத்துறவங்க தான் அதிகம், நேருக்கு நேரா குத்துறதோட முதுகுல குத்துறவங்க அதிகம். அந்த முதுகுல குத்துற கிரகமே இப்ப வீக் ஆயிருச்சு அப்படிங்கும்போது எல்லாமே உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆயிரும். இந்த நேரத்துல வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல நீங்க ஜெயிப்பீங்களான்னு கேட்டா கண்டிப்பா ஜெயிப்பீங்க, எந்த பிரச்சனையும். வருமானத்துக்கும் தடை வருமானா வராது, எந்த ப்ராப்ளமும் இருக்கு. கைக்கு வர வேண்டிய பணத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. தந்தையாருக்கு உடல்நிலை சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இருந்தாலும் அதனால எந்த உங்களுக்கு பலவீனமும் நடக்காம பார்த்துக்கணும். தந்தை வழி சொத்துக்கள்ல எதுவும் ப்ராப்ளம் இருந்தாலும் அதை சரி செஞ்சுக்கலாம். அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல எல்லாமே நல்லா இருக்கு. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இத்தனை நாள் எதுவும் பாதிப்புகளை ஏதாவது தலைகுனிவான விஷயங்களை நீங்க உங்க வாழ்க்கையில பார்த்திருந்தாலும் இல்ல வருந்தத்தக்க விஷயங்களை பார்த்திருந்தாலும் அதெல்லாம் சரி பண்ணிக்கக்கூடிய தன்மை ஏற்படும். பெரிய மனுஷ தன்மை, கௌரவமான தன்மை. சனி வக்ரமா இருக்கு எதுவும் பண்ணாது. குரு வக்ரமா இருக்கும்போது அதெல்லாம் தூக்கி விட்டுரும், எந்த பாதிப்பும் இருக்காது. உங்க ராசியாதிபதியோட நிலையை மட்டும் அப்பப்ப செக் பண்ணிக்கணும். அவர் பவரா எந்த அளவுக்கு பவரா இருக்காரோ அந்த அளவுக்கு பவரா இருப்பீங்க. அவர் எந்த அளவுக்கு டம்மியா இருக்காரோ அந்த அளவுக்கு டம்மியா இருப்பீங்க. ஸோ செவ்வாயோட சேராம பாத்துக்கணும். அது செவ்வாயோட சேர மாட்டார். நாங்க ஏன்னா செவ்வாய் வந்து துலாத்துல இருக்காரு, அவர் வந்து ஐப்பசி மாசம் அக்டோபர் 28க்கு அப்புறம், ஐப்பசிங்கிறதோட அக்டோபர் 24க்கு அப்புறம் அவர் மேசத்துக்குள்ள விருச்சகத்துக்குள்ள போயிடுவார். அப்புறம் தனுசு அப்படி போகும்போதுல அவருக்கு செவ்வாயோட சேர வாய்ப்பே இல்லை. செவ்வாயோட சேரலங்கும் போதுல உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா புதனுக்கு முதல் பகைவன் செவ்வாய். இவர் அமைதியானவர், அவர் அதிரடியானவர். இவர் பேனா, அவர் கத்தி. ஸோ இந்த ஒரு முரண்பாடால தான் அந்த செவ்வாயோட சேரும் போதுல பாதிக்கும்னு சொல்றோமே ஒழிய வேற எந்த நெகட்டிவும் இல்லை. வீடு, மண், மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பு யோகம் உண்டு. நீங்க இந்த காலகட்டத்துல பூமி வாங்கலாம், இல்ல பூமி மூலியமாக ஆதாயம் பார்க்கலாம். ரொம்ப நாளா விற்க முடியாம இருந்த இடத்த கூட இந்த நேரத்துல விற்கலாம். செகண்ட்ஸ்ல காரை கொடுத்துட்டு புது கார் வாங்கணும். அதாவது உங்ககிட்ட இருந்ததை வித்துட்டு புதுசா கார் வாங்கணும், புதுசா பைக் வாங்கணும் அப்படிங்கிற நினைப்பு வரும். தாயாரோடைய உடல்நிலை தேறி வரும். இல்லாட்டி அதுல ஏற்படுற மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்துல குறைக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு பிசினஸ் ரிலேட்டடா பார்ட்னர்ஸ் நல்லவங்க, அதாவது துரோகிகளா இருந்தவங்க நம்பகத்தன்மையா கொஞ்சம் காலத்துக்கு மாறுவாங்க. நோட் the word, துரோகிகளாக இருந்தவர்கள் நம்பகத்தன்மைக்குரியவர்களாக குறுகிய காலம் மாறுவார்கள். 5 மாசம். அந்த 5 மாசம் அவங்களை எப்படி யூஸ் பண்ணுவோம் அப்படி யூஸ் பண்ணி உங்களோட இழப்பீடுகள்லாம் சரி பண்ணிக்கங்க. எதுவுமே கொஞ்ச காலத்துக்கு நமக்கு சாதகமான சூழ்நிலை வரும். அந்த சாதகமான சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டு ஜெயிக்கிறது நல்லது. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் மனைவி, குழந்தைகள் இந்த விஷயம் மட்டும் ஒரு ஃபோக்கஸ்டா பாருங்க. நிறைய பேர் இந்த காலகட்டத்துல டைவர்ஸ் அப்ளை பண்ணி மனைவி குழந்தையை பிரியணும், இல்ல கணவன் குழந்தையை பிரியணுங்கிற அமைப்பை ஏற்படுத்தும். பணபலத்தால் எதையும் ஜெயிக்கக்கூடியவர்களை தான் நீங்க எதிர்ப்பீங்க. பணத்தால எதையும் ஜெயிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்கள தான் நீங்க எதிர்த்து நிற்பீங்க. என்ன சொல்ல போனா அரசாங்கத்துல பெரிய பெரிய ஆட்களெல்லாம் நீங்க எதிர்த்து நிற்பீங்க. சமூக போராளிகளாக இருப்பீங்கல்ல. இந்த காலகட்டத்துல கொஞ்சம் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருக்கும். பட் இருந்தாலும் நான் வந்து கவனம் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா மனைவி மக்களை பிரியிற சூழ்நிலை ஏற்படும். யாரோ பண்ண தப்புக்கு உங்களை சிறைப்படுத்துவாங்க. யாரோ பண்ண தப்புக்கு உங்களை சிறையில போடுவாங்க. சமூக போராளியாக இருப்பவர்கள் கவனம். காவல்துறை அதிகாரிகள் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா யாரோ ஒரு அரசியல்வாதி பண்ண தப்புக்கு நீங்க மாட்டலாம், இல்ல யாரோ ஒரு தலைவர் பண்ற தப்புக்கு நீங்க மாட்டலாம் அப்படின்லாம் சொல்லலாம். ஸோ செவ்வாய் ஆதிக்கத்தில் இருப்பவர்கள், உத்தர நட்சத்திரக்காரர்கள் செவ்வாய் ஆதிக்கத்தில் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. பாதிப்புகள்ல மாட்டி விட்டுரும். இல்லாட்டி நீங்க முரண்பாடான விஷயத்துல இது பட்டீங்க, ஆப்போசிட் ஜெண்டர்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டீங்க, தப்பான பேர் கட்டுறது இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதான். அதே மாதிரி அரசு அதிகாரிகளாக இருக்கும் பட்சத்தில் அரசாங்க பணத்தை தவிர வேற எதுக்கும் ஆசைப்படாதீங்க. ஆசைப்பட்டீங்கன்னா அதுவுமே வக்ரம் டேன், குரு வக்ரம் டேன். அப்ப அந்த பணத்தாலே பிரச்சனை வருது. உங்களுக்கு ஏதோ எந்த தேவை இருந்தாலும் கொஞ்ச நாளைக்கு தள்ளி வச்சுக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி கோயில் அர்ச்சகராக இருக்கிறவங்க, ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க, மிடில் கிளாஸ்னா என்ன, ஒரு வேலை பார்க்குறவங்க எல்லாருமே ஓரளவுக்கு உத்திர நட்சத்திரத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. அதாவது கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுக்கும். உங்க ராசியிலே உங்களுக்கு கொஞ்சம் பலவீனம் தான். ஊருக்கு தெரியாம வாழ்க்கையை நடத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். அப்படின்னா என்ன, வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, ஊரை விட்டு வெளியில போய் இருக்கிறவங்க, வெளி ஸ்டேட்ல வெளி மாநிலத்துல இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். எந்த பாதிப்பும் இருக்காது. ஏதோ ஒரு ரூபத்துல ஆண்டவன் படி போட்டுக்கிட்டே இருக்கும். இல்லாட்டி நெகட்டிவான கவர்மெண்ட்டுக்கு தெரியாத வேலைகளை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். மலையில இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். மலை பகுதிகளில் இருக்கிறவங்களுக்குலாம் எந்த பாதிப்பும் இருக்காது. இதுக்காண்டி நான் என்ன மலைக்காயா போக முடியும்? ஒன்றும் இல்லை, மாலை போட்டு சபரிமலைக்கு போயிட்டு வாங்க. கார்த்திகை மாசம் ஃபுல்லா மாலை போடுங்க, என்ன தப்பு, போட்டு போயிட்டு வாங்க, அந்த பாதிப்பு இருக்காது. ஸோ உத்தர நட்சத்திரத்துக்கு அதிபதியா ஐயப்பன் தான். ஸோ கார்த்திகை மாசம் மாலை போட்டு நீங்க ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது, சரிங்களா? எதுவுமே நிரந்தரம்னு நினைச்சுக்கிட்டு இந்த காலகட்டத்துல ஒரு வேலையை பார்க்காதீங்க, அது தொழிலா இருந்தாலும் சரி, சரிங்களா? அடுத்தது அஸ்த நட்சத்திரக்காரர்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ராசிக்கு 4, 5, 6, 7 இதெல்லாம் பாதிக்கப்படுதுங்க. முதல்ல 5, 7 வக்ரம். அப்ப குழந்தையையும் பிரியணும், கணவனையும் பிரியணும், இல்ல நிலையற்ற தன்மைக்கு கொண்டு போகணும். ஏதோ ஒரு பாதிப்பு, பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பு, தாயாரால பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பால பிரச்சனை, கால்நடை வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால பிரச்சனை, இல்லாட்டி குழந்தைகளால பிரச்சனை, பூர்வீக சொத்துல பிரச்சனை, இல்லாட்டி கணவனால பிரச்சனை, கணவனுடைய உறவினர்களால் பிரச்சனை, அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை, பிரச்சனை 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 தான் உனக்கு சொல்றீங்களா? நல்லது சொல்றியா? வக்ரம் என்றால் கொடுப்பது போல் கொடுத்து எடுக்கும். இப்ப உயிர் இந்த உலகத்துல பிறந்த எல்லாமே உயிரோட இருக்கும் போதெல்லாம் ஆட்சி பலத்திலையும் உச்ச பலத்திலையும் இருக்கும். விதி முடிகிற காலத்துல அவங்க வக்ரம் ஆயிடுறாங்க, அவ்வளவுதான். உயிர் கொடுக்கிற போது உயிரே எப்படின்னா ஆண்டவன் கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுத்துரும். எப்ப காலங்கள் வரும்போது, அதுக்குரிய காலங்கள் வரும்போது எடுத்துரும். சோ அந்த உண்மை தத்துவத்தை நீங்க இந்த நேரத்துல புரிஞ்சுக்கணும். அந்த உண்மை தத்துவத்தை இந்த நேரத்துல நீங்க புரிஞ்சுக்கிற சூழ்நிலை ஏற்படும். நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல ஆன்மீக ஆற்றலை கொடுக்கும். சித்த நிலைக்கு போவீங்க, சன்னியாச நிலைக்கு போவீங்க. எதுவும் இந்த உலகத்துல வேண்டாம், நமக்கு என்ன தேவை, இந்த உலகத்துல வாழ என்ன தேவை, அடிப்படை தேவை என்ன அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு போவீங்க.
ஒரு சாட்டிஸ்பாக்சன்ங்கிறதோட அக்செப்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்துருவீங்க. மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிறிது பாதிப்புகள் ஏற்படுத்தும். கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்காது. அவங்க நினைச்ச காரியத்தை செஞ்சுட்டு போயிருப்பீங்க. நிரந்தரம் இல்லாத வேலை வாய்ப்புகளை கொடுக்கிறது. நிரந்தரம் இல்லாத வேலை வாய்ப்புகளை இந்த நேரத்துல உங்களுக்கு நிச்சயம் கொடுக்கும். வேலையை பார்க்குற இடத்துல வேலையை தவிர வேற ஏதாவது பார்த்தீங்கன்னா அது சிக்கல் தான். நிரந்தரம் இல்லாத வேலை வாய்ப்பு கொடுக்கும். இதுக்கு முன்னாடி வேலை வாய்ப்புகள் எப்படி இருந்துச்சோ தெரியல, ஆனா இந்த காலகட்டம் நிரந்தரமற்ற வேலை வாய்ப்புகளை கொடுக்குற மாதிரி உள்ள சூழ்நிலை. வேலை பார்க்குற இடத்துல வேலையை மட்டும் பாருங்க, தேவையில்லாத விஷயங்கள் பார்க்காதீங்க, சரிங்களா? அடுத்து சித்திரை நட்சத்திரக்காரர்கள் ஓரளவுக்கு பரவாயில்ல. உங்களுக்கு குரு வக்ரமாகிறது. திருமணம் ஆகாதவர்களாக இருக்கிற பட்சத்தில் வியாபாரமாக இருக்கட்டும், அதே மாதிரி வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகளா இருக்கட்டும், அப்ராடு போறதை பத்தி இருக்கட்டும், தந்தை மகன் ஒற்றுமையை பற்றி இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கு. தந்தை மகனுக்குள்ள உள்ள ஒற்றுமை ரொம்ப அந்யோன்யமா இருக்கும். அப்பா ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறீங்கன்னா நண்பர்கள் ஆதரவு உண்டு. எல்லாமே உங்களை தூக்கி விடணும், சப்போர்ட் பண்ணி கெயின் பண்ணணும். இன்னும் சொல்ல போனா வெளிநாட்டிலே சொந்த தொழிலை தொடங்கணும். இல்ல வெளியூர் போனவங்களா இருக்கும் பட்சத்தில் வெளியூர்லயே சொந்த தொழிலை தொடங்குவோம், நம்ம ஏன் அடிமையா இருக்கோம் அப்படிங்கிற ஒரு மனநிலை எல்லாமே தூக்கி விடுற அமைப்பு, சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு இருக்கிறனால ஒரு சிலருக்கு இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் கொடுக்கும். அதாவது வாழ்க்கையை பிரிஞ்சு நான் ரெண்டாவது மேரேஜ் பண்ணிக்கிறேன், எல்லாமே லீகல் அக்செப்டன்ஸோட, அது என்னமோ ரீசன்ஸா இருக்கும். அதாவது இங்க உங்களுக்கு நீங்க யதார்த்தமே கோபக்காரர், கோபம் இல்லாம வேகம் இல்லாம நிதானமா உலக வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம பக்கத்துல அவங்க இல்லைங்கும் போது, நம்மளை அவங்க விரும்பலங்கும் போது நம்ம பிரிஞ்சு போறது தப்பு இல்லைன்னே நினைச்சிட்டு போவீங்க. உலகமே எதிர்த்தாலும் நீங்க இந்த மாதிரி அது எப்படி புரட்சிங்கிறதோட இந்த உலகத்துக்கு ஏத்தாப்புல நீங்க ஒரு புதிய விதிமுறையை உருவாக்குவீங்க. சமூகம் உங்களை எதிர்த்தாலும் இப்படி இருக்கும் போதெல்லாம் நம்ம இப்படி வாழ்றது தப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு புதுமையை பூத்துவீர்கள் எல்லார் மனசுலையும். அதே மாதிரி ஃபெமினிசம் பேசுறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வாய்ப்பு அதிகம். யாருக்கு தெரியும், யாரோ ஒரு பெண்ணுக்காகவோ நீங்க பேசி பெரிய லெவல்ல புரட்சிகரமான ஆளா மாறலாம். அதெல்லாம் வாய்ப்பு அதிகம். காரணம் என்ன, சுக்கிரன் சனி சேரும் அக்டோபர் மாசத்துல, குரு பயிற்சி ஆகும். ஏதோ ஒரு பெண்ணுக்கு அதாவது வாழ்க்கையை இழந்த பெண்ணுக்கு ஏதோ பேச போறதுனாலே உங்க வாழ்க்கை மிக உயர்ந்த அளவுக்கு போகும். அரசியல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லே ஏதோ ஒரு பெண் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையோ இல்ல ஐடி சம்பந்தப்பட்ட ஃபீல்டை பத்தி பேசுறதுனாலயோ நீங்க பெரிய லெவலுக்கு போவீங்க. இல்லாட்டி சிஸ்டம் ரிலேட்டடாவே ஏதாவது பெரிய ஆள் ஆவீங்க. யூடியூபால திடீர் வைரல் ஆவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் எதிர்பார்க்காத மாதிரி ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்கும்.
ஆனா அது டெம்பரவரி தான். இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு நபர் இப்ப ரீசெண்டா இன்ஸ்டாகிராம்ல ட்ரெண்ட் ஆகி இப்ப திரும்பவும் பின்வாங்கிட்டாரு. அந்த மாதிரி ஒரு இது குறுகிய காலத்துல உங்களுக்கு ஃபேமஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். மற்றபடி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல கவனத்தை செலுத்துங்க. ரொம்ப கஷ்டப்படுவீங்க தான், பட் ஆனா பண்ணுங்க. கல்லூரி மாணவர்கள் இந்த விஷயத்துல படிப்பை தவிர மற்ற எல்லாத்துலயும் ஈடுபடுவீங்க. குறிப்பா காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப எச்சரிக்கையா இருங்க, கவனமா இருங்க இந்த நேரத்துல. அதனால ஒரு பெரிய பிரச்சனை ஊர் பஞ்சாயத்தை சந்திக்கிற அளவுக்கு வந்துடும். சமுதாய ரீதியா பெரிய பெரிய பாதிப்புகளை சந்திப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. நான் ஏன் வேகமா சொன்னேன்னா அது வந்து உங்க வயசுக்கு புரியாது, அதனால நான் இதை வேகமா டக்கு டக்கு டக்குன்னு சொன்னேன், சரிங்களா? மற்றபடி வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.